வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை. இலங்கையில் இந்த நாளில் இடம்பெற்ற சில முக்கியமான செய்திகளின் தொகுப்பையும் சர்வதேச ரீதியில் மிக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த ஒரு சந்திப்பை பற்றிய விடயத்தையும் இன்றைய செய்திகளில் கொண்டு வரலாம் என்று யோசித்திருக்கிறேன். இலங்கையை பொறுத்தவரையில் தபால் ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு பற்றி பேசப்படுகின்ற அதே வேளையில் பதிலடி ஒன்று கொடுக்கப்படுகிறது தபால் துறையிடமிருந்து. இதேவேளையில் அரசியல் ரீதியிலான பல்வேறு மாற்றங்கள் குறித்து இப்பொழுது ஜனாதிபதி தெரிவித்திருந்த கருத்து, அதற்கு எதிர்த்தரப்பிலிருந்து வந்திருக்கின்ற பதில் ஆகிய விடயங்களை பற்றி பார்க்க வேண்டும். நேற்றைய நாள் பதினைந்தாம் தேதி இடம்பெறவிருந்து அதற்கு பிறகு வருகின்ற பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமைக்கு இப்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற நிர்வாக முடக்கல் போராட்டம் ஹர்த்தாலுக்கு இப்பொழுது வடக்கு கிழக்கெங்கும் ஆதரவு பெருகி வருகின்ற சூழ்நிலையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதாக அறிவித்திருக்கிறது. அது பற்றிய புதிய விடயங்கள், அதுபோல பெருகி வரும் ஆதரவு எந்தெந்த தரப்பினரிடமிருந்து இப்பொழுது கிடைத்திருக்கிறது, இந்த நிர்வாக முடக்கல் போராட்டம் குறித்த மக்களது கருத்துக்கள் என்ன, பேசப்படுகின்ற விடயங்கள் என்ன என்பது குறித்து சுருக்கமாக சொல்லலாம். அதேவேளை சர்வதேச ரீதியில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சந்திப்பை பற்றியும் இன்றைய நாளில் சொல்ல வேண்டும். அலாஸ்காவில் இடம்பெற்ற இன்றைய சந்திப்பு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் இடையிலானது. இந்த இரண்டு பேரது சந்திப்பு மூலமாக எண்பது ஆண்டுகளில் ஐரோப்பாவில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய நெருக்கடி நிலையானது முடிவுக்கு கொண்டு வரும் என்று கருதப்பட்டது. டொனால்ட் Trump தான் இரண்டாவது தடவையாக ஜனாதிபதியாக வரும்போது அவர் கொடுத்த வாக்குறுதிகளில் மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு பற்றிய விவகாரத்தை ஒரு முற்றுக்கு கொண்டு வந்து அங்கே சமாதானத்தை கொண்டு வருவது பற்றி. எனவே இன்றைய நாளின் சந்திப்பை பற்றி என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன, எடுக்கப்பட்டிருக்கின்ற முடிவு என்ன, இதன் மூலமாக அங்கே சமரசம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பது குறித்தும் இதுவரை வெளியான தகவல்களின் அடிப்படையில் நாங்கள் பேசுவோம். ஒவ்வொரு விடயங்களாக இன்றைய நாளில் பார்க்கலாம். அந்த காலை விடிந்த போதே ஒரு மிக பெரும் விபத்தோடு தான் காலை பொழுது விடிந்திருந்தது. மொனராகலை பகுதியில் இரண்டு பேருந்துகள் மோதிக்கொண்ட வேளையில் ஒருவர் பலியாகி இருபத்தி ரெண்டு பேர் காயமடைந்த சம்பவம் தான் இந்த நாளில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக அமைந்தது. மொனராகலை வெளியாயி என்ற பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த பேருந்து விபத்தொன்று, தனியார் பேருந்தொன்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்றும் நேருக்கு நேர் மோதியதன் காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதிலே இந்த இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சாரதியான முப்பத்தி ரெண்டு வயதான இளைஞர் அதிலே ஸ்தலத்திலேயே உயிரிழந்திருந்தார். அதேவேளையிலே விபத்திலே காயமடைந்த இருபத்தி ரெண்டு பேரும் மொனராகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து இந்த நாளில் வந்த செய்திகள் எல்லாம் ஒரு விதமான அனர்த்த செய்திகளாக இல்லாவிட்டால் ஆபத்தை வரவழைக்கின்ற செய்திகளாக அமைந்திருந்தன. முதலில் ஒரு பக்கம் இலங்கை மின்சார சபை ஒரு அறிவித்தலை கொடுக்கிறது. இலங்கை மின்சார சபையின் ஊழியர் சங்கம் கடந்த காலங்களில் இடம்பெற்ற இலங்கையின் பொருளாதார சீர்கேடுகள் மற்றும் இதர சிக்கல்கள் காரணமாக இருபது வீதமான இலங்கை மின்சார சபையைச் சேர்ந்த ஊழியர்கள் வெளிநாடுகளுக்கு பயணப்பட்டு போயிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தார்கள். இதிலே குறிப்பாக இலங்கை பொறியியலாளர்கள் இலங்கை மின்சார சபையில் இருந்து அவர்கள் சென்றதன் காரணமாக மிக பெரும் நெருக்கடி நிலையை இப்பொழுது இலங்கை மின்சார சபை எதிர்கொண்டிருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். இருபது வீத பொறியியலாளர்கள் இவ்வாறு நாட்டை விட்டு வெளியே சென்றிருக்கின்றார்கள் என்று வரும்போது அது மிக பெரும் ஒரு வறுமை நிலையை ஏற்படுத்தும்.
மூளைசாலிகளின் வெளியேற்றம் பற்றி நாங்கள் அதிகமாக பேசி வரும்போது இதில் இருபது வீத பொறியாளர்களின் இந்த வெளியேற்றம் நிச்சயமாக மிக பெரும் பாதிப்பை கொண்டு வரும் என்பது உறுதி. இவர்கள் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இருநூற்றி இருபத்தி ஆறு பேர் இவ்வாறு போயிருக்கின்றார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அயர்லாந்து போன்ற நாடுகளுக்கு சென்றுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊழியர் சங்கத்தின் பேச்சாளரான எம் எச் தம்மிக விமலரத்னம் தெரிவித்திருக்கிறார். மின்சார பொறியியல் துறையை பொறுத்தவரையில் உலகளாவிய ரீதியில் அந்த பொறியியலாளர்களுக்கு தேவை இருப்பதையும் அவர்களது தொழில்நுட்ப மற்றும் தலைமைத்துவ திறன்கள் அங்கீகரிக்கப்படுவதையும் இந்த விடயம் காண்பிப்பதாக அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இலங்கை மின்சார சபையில் அதன் திறமையான பணியாளர்களை தக்க வைத்துக் கொள்வதில் எதிர் இப்பொழுது எதிர்நோக்கப்பட்டு வருகின்ற நெருக்கடிகள் பற்றியும் அவர் எடுத்துச் சொல்லியிருப்பது நிச்சயமாக தொடர்ந்து வரும் நாட்களிலும் இது பற்றிய சவால்களை அரசாங்கம் சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து தபால் சேவை ஊழியர்களது போராட்டம், அவர்களது பணி நிறுத்த போராட்டம் நாளை ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவிருப்பதாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டது. பணியாளர் சங்கங்கள் ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று மாலை நான்கு மணி முதல் இந்த பணிநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிப்பதாக அறிவித்திருந்தார்கள். தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அலுவலர்கள் சங்கம், அதுபோல ஐக்கிய தபால் தொழிற்சங்க முன்னணி யூ பி டி யூ எஃப் இந்த இரண்டும் இணைந்து இன்று பதினாறாம் தேதி முதல் மாலை நான்கு மணிக்கு இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இந்த கோரிக்கைகள் தங்களுக்கு சரியான முறையில் நிறைவேற்றப்படாவிட்டால் நள்ளிரவு முதல் கால வரையறையற்ற பணிப்புறக்கணிப்பு நாடளாவிய ரீதியில் தொடர்ந்து இடம்பெறும் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் முன்வைத்துள்ள முக்கிய கோரிக்கைகள்: ஒன்று, மேலதிக நேர கொடுப்பனவுகளை வழங்குதல். இரண்டாவதாக கைவிரல் ரேகை வருகை பதிவு முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இது போன்ற பத்தொன்பது விடயங்கள். எனக்கு இருக்கின்ற தனிப்பட்ட கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த கைரேகை பதிவுக்கு பல இடங்களில் பல ஊழியர் தொழிற்சங்கங்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வருவது என்ன காரணத்தால்? கையெழுத்திடுவது இலகுவானது, கைரேகை பதிவு என்று வரும்போது அவர் அங்கே வருகை தந்த அந்த பதிவுகளை இட வேண்டும், யாரும் எந்த விதமான மாற்றங்களையும் செய்ய முடியாது, இல்லாவிட்டால் நேரடியாக சொல்வதாக இருந்தால் மோசடிகளை செய்ய முடியாது என்ற அடிப்படையில் அந்த விடயத்தை இவர்கள் மறுக்கிறார்களா? அந்த கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. அதுபோல் அவர்கள் இந்த பணி நிறுத்தத்தை நாளை ஞாயிற்றுக்கிழமை முதல் மேற்கொள்வதாக இருந்தால், குறிப்பாக இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் மேற்கொள்வதாக இருந்தால் இடம்பெறுகின்ற பாதிப்புகளை பொறுத்தவரையில் மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு துணை தபால் நிலையங்கள் தொடர்ந்து திறந்திருக்கும் என்று தபால் மா அதிபர் குறிப்பிடுகிறார். ஆனால் அதன் இயக்க நிலைகள் பாதிக்கப்படலாம். அதுபோல தபால்களின் தேக்க நிலை தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் ஒன்று, தபால் விநியோகங்களிலும் மிக பெரும் தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலைகள் இடம்பெற்றிருக்கும் போது இன்று தபால் மா அதிபரிடமிருந்து உடனடியாக மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருந்தது. குறிப்பாக இலங்கையின் அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறைகளும் நாளை பதினேழாம் தேதி அன்று முதல், அதாவது ஞாயிற்றுக்கிழமை முதல் ரத்து செய்யப்படுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். தபால் மா அதிபர் S R W M B R Sarathkumar இது பற்றி அறிவித்தலை கொடுத்திருக்கிறார். எனவே இது நிச்சயமாக ஒரு பதிலடி போல தபால் ஊழியர்கள் சங்கம் வேலைநிறுத்த போராட்டத்தை இடம்பெறச் செய்தால் தாங்கள் உடனடியாகவே அவர்களது விடுமுறைகள் ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பின் மூலமாக அவர்கள் கட்டாய வேலைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயம் வெளியாகி இருக்கின்றது. தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம் மட்டுமல்லாமல் எந்த ஒரு சங்கம் இந்த போராட்டத்தை செய்தாலும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இப்போது கொழும்பு தபால் மத்திய பரிமாற்றத்தில் பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ள நிலையில் இவர்கள் அறிவித்திருக்கின்ற விடயம். எனவே இது குறித்த அடுத்த கட்ட முன்னேற்றங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானிப்போம். இந்த பணிநிறுத்த போராட்டங்கள் போன்ற விடயங்கள் இடம்பெறுகின்ற வேளையில் இது அவர்களது ஒவ்வொருவரதும் தனிப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இடம்பெறுகின்ற பணிநிறுத்த போராட்டம். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி அழைத்திருக்கின்ற பணி முடக்கம், நிர்வாக முடக்கல் போராட்டம், இல்லாவிட்டால் ஹர்த்தால் என்று சொல்லப்படுகிற அந்த போராட்டமானது வடக்கு கிழக்கெங்கும் கடந்த பதினைந்தாம் தேதி, அதாவது நேற்றைய நாள் இடம்பெறுவதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதிக்கு பின்னர் மாற்றப்பட்டது. பல்வேறு சமய நிகழ்வுகள், குறிப்பாக நல்லூர் ஆலயம், மடு தேவாலயத்தின் நிகழ்வுகள் மற்றும் வெள்ளிக்கிழமை என்று வரும்போது அது ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு நாடு என்ற அடிப்படையில் இந்த மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. இதற்கு பல்வேறு தரப்புகளும் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி வந்திருக்கின்றன. ஒரு சில விமர்சனங்கள் எழுந்திருப்பதை நான் கடந்த நாட்களில் சொல்லியிருந்தேன். சில வர்த்தக சங்கங்கள், அதுபோல சில அரசியல் கட்சிகளும் கூட அது அரசியல் ரீதியிலான விமர்சனங்களாக இல்லாவிட்டால் அரசியல் ரீதியிலான எதிர்ப்பை பதிவு செய்வதாக அமைந்திருக்கலாம். ஆனால் இன்றைய நாளில் பல்வேறு பிரதேச சபைகள், அதுபோல பல்வேறு வணிகர் சங்கங்கள், குறிப்பாக யாழ்ப்பாண வணிகர் சங்கம் உட்பட பல்வேறு அமைப்புகள் இப்பொழுது தங்களுடைய ஆதரவை இந்த நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கு இப்பொழுது வழங்க ஆரம்பித்திருக்கின்றன. இதுபோல பல்வேறு இளைஞர் அமைப்புகளும் இதற்கு ஒன்றுபட்ட தங்களுடைய ஆதரவை வழங்கியிருப்பதை பார்க்கிறோம். நான் நேற்று ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன் என்னுடைய செய்திகளிலே. இந்த போராட்டமானது என்ன காரணத்துக்காக முன்னெடுக்கப்படுகிறது, இதன் மூலமாக தனிப்பட்ட அரசியல் லாபத்தை யாராவது எடுத்துக்கொள்வார்கள் என்பதுதான் பல பேர் எதிர்ப்பதற்கு இல்லாவற்றால் ஆதரவு தெரிவிப்பதற்கான காரணமாக இருக்கிறது. ஆனால் இதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற ஒரு இளைஞனின் கொலை, இராணுவத்தினரால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட அந்த இளைஞன் பறிகொடுக்கப்பட்டார் என்பதுதான் இப்போது பல பேரால் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு. முறையான விசாரணைகள் இடம்பெறவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த போராட்டமானது அதை முன்னிட்டும் அதற்கான நீதியான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டும், இதே போல தொடர்ந்து வரும் நாட்களில் இப்படியான அக்கிரமங்களில் அங்கே நிலை கொண்டுள்ள இராணுவத்தினர், அதிகப்படியான இராணுவ பிரசன்னம் இருப்பதன் காரணமாகத்தான் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. எனவே இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தித்தான் இந்த முழுமையான நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு நியாயமான பல்வேறு அமைப்புகள் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருந்தன. வடக்கு கிழக்கை சேராத வெளியே இயங்குகிற பல்வேறு தமிழ் தரப்புகளும் தங்களுடைய ஆதரவை நேரடியாகவும் மறைமுகமாகவும் தார்மீக அடிப்படையிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றன. மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி, அதுபோல ஜீவன் தொண்டமான், செந்தில் தொண்டமான் ஆகியோர் அங்கம் வகிக்கின்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகியன தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றன. இப்படி இருக்கின்ற வேளையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தங்களுடைய ஆதரவை இந்த நாளில் வெளிப்படுத்தி இருக்கிறது. இது மிக முக்கியமான ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்ற, மொழியால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தவர்கள் என்று வெளிப்படுத்துகின்ற ஒரு விடயமாக அமைந்திருப்பதாகவே நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸ்ரீலங்கா Muslim Congress என்று தங்களுடைய கடித தலைப்பிலே வெளிப்படுத்தியிருக்கின்ற அவர்களது பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பரின் கையொப்பத்தோடு வெளியாகி இருக்கின்ற விடயத்தில் தாங்கள் இந்த ஹர்த்தால், தமிழரசு கட்சியினால் அழைக்கப்பட்டுள்ள ஹர்த்தாலுக்கு தாங்கள் தங்களுடைய தார்மீக ரீதியிலான ஆதரவை வழங்குவதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா Muslim Congress கட்சியின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் அவர்களது கையெழுத்தோடு வெளியாகி இருக்கின்ற இந்த ஆதரவு கடிதத்திலே பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பாதுகாப்பு படைகள் சட்டம் ஒழுங்கை மீறி கொடூர செயல்களில் ஈடுபடுவது நாட்டின் சட்ட அமுலாக்கத்தின் ஆழமான சீர்கேட்டை வெளிப்படுத்துகின்றது. எனவே நீதி, பொறுப்புக்கூறல் மற்றும் இராணுவத்தின் நிலவும் தண்டனையற்ற சூழ்நிலைக்கு முடிவு கூறுகின்ற அமைதியான எதிர்ப்பாக வருகின்ற திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி முன்னெடுக்கப்படுகின்ற தமிழரசு கட்சியினால் அழைக்கப்பட்டுள்ள இந்த ஹர்த்தால் போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவை ஸ்ரீலங்கா Muslim Congress வழங்குகிறோம் என்று அறிவித்திருக்கிறது. இந்த அறிக்கையில் மேலும் முல்லைத்தீவில் அண்மையில் இடம்பெற்ற படுகொலை இராணுவ உறுப்பினர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக அறியப்படுகிறது. பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய படைகள் தாமே சட்டமும் ஒழுங்கும் இழந்து இப்படியான கொடூர செயல்களை செய்வது இந்த நாட்டின் சட்ட அமுலாக்கத்தின் ஆழமான சீர்கேட்டை வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு பொறுப்பேற்க செய்வதில் அரசின் இயலாமை அல்லது விருப்பமின்மை பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைத்து நிரபராதிகளின் உயிரை ஆபத்துக்குள்ளாக்கியுள்ளது. இன்னும் ஒரு கவலைக்குரிய விடயம் என்னவெனில், அரசு இஸ்ரேலிலிருந்து பயணிகளுக்கு விசா விலக்கு வழங்கும் போக்காகும். இவர்களில் பலர் காசாவில் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை மீறியதாக பரவலாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுப்பினர்களே. இந்த சூழ்நிலையில் எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது பதினெட்டாம் தேதி, இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ள ஹர்த்தாலை முழுமையாக ஆதரிக்க எங்கள் கட்சி தீர்மானித்துள்ளது. இது நீதி, பொறுப்புக்கூறல் மற்றும் இராணுவத்தினுள் நிலவும் தண்டனையற்ற சூழ்நிலைக்கு முடிவு கோரும் அமைதியான எதிர்ப்பாகும். வடக்கு கிழக்கில் உள்ள நமது முஸ்லிம் சகோதரர்களும் சகோதரிகளும் எதிர்வரும் திங்கட்கிழமை குறைந்தபட்சம் காலை நேரத்தில் தங்கள் கடைகள் மற்றும் தொழில்களை மூடுவதன் மூலம் இந்த ஒற்றுமை போராட்டத்தில் இணையுமாறு அன்புடன் அழைக்கிறோம். தமிழ் மற்றும் முஸ்லீம் என அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைந்து வன்முறையை நிராகரித்து அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மிக முக்கியமான வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். தமிழ் தரப்பை சார்ந்த மிக முக்கியமான பிரதான கட்சி, வடக்கு கிழக்கின் மிக முக்கியமான தமிழ் கட்சியும், வடக்கு கிழக்கு மற்றும் நாடு முழுக்க உள்ள முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மிக பிரதானமான கட்சியான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் ஒன்றாக சேர்ந்து இந்த விடயத்தில் பயணிப்பது மிக நேர்த்தியான வரவேற்கக்கூடிய இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான ஒற்றுமைக்கு காத்திரமான ஒரு அடிப்படையான விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே ஏனைய அமைப்புகளும் இது பற்றிய முன்னெடுப்புகளை சரியான முறையில் பின்பற்றி இதன் உண்மையான நோக்கம் என்ன, இதன் மூலமாக உலகத்துக்கு சொல்லப்படுகின்ற செய்தி என்ன, அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படுகின்ற அழுத்தம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இருக்கின்ற சிறு சிறு வேறுபாடுகள், சின்ன சின்ன அரசியல் லாபங்கள், இதிலே காட்டப்படுகின்ற சின்ன பொருளாதார லாபங்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற விடயம், மக்கள் அவதிப்படுவார்கள் ஒரு நாளில் என்று குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் புறந்தள்ளி இதில் உள்ள உண்மையான விடயம் என்ன? அந்த முல்லைத்தீவில் முத்தையன்கட்டு பிரதேசத்தில் இடம்பெற்ற அந்த கொலை இல்லாவிட்டால் அந்த மரணத்துக்கு இதுவரை நியாயமான விடயங்கள் இடம்பெறவில்லை. இராணுவத்தில் நிலவும் தண்டனையற்ற சூழ்நிலை என்று மிக தெளிவாக நிசாம் காரியப்பரின் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள விடயத்தை நாங்கள் ஆழமாக உணர்ந்து நோக்க வேண்டியிருக்கிறது. இராணுவத்தினுள் இப்படியான சம்பவம் ஒன்று இடம்பெறுகின்ற வேளையில் அந்த நாளில் இடம்பெற்ற அந்த சம்பவம் குறித்த காணொலி பதிவை உங்களுக்கு தந்திருந்தேன். போலீசாரால் எப்படியான நீதியான விசாரணை இதில் முன்னெடுக்கப்படும் என்ற கேள்வியும் இங்கே எழுகிறது. எனவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை திருத்தமாக அறிந்து கொள்வதில் நானும் ஆர்வத்தோடு இருக்கிறேன். பொதுவாக பொதுமக்களின் கருத்துக்கள், குறிப்பாக இலங்கையில் உள்ளோரின் கருத்துக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கில் இந்த ஹர்த்தால் இடம்பெறுகின்ற பிரதேசத்தில் உள்ளவர்களின் கருத்துக்கள் ஆகியன எதிர்பார்க்கப்படுகின்றன என்று இது பற்றி தங்களுடைய முழுமையான ஆதரவை ஏனைய அமைப்புகள் பலவும் வழங்கியிருப்பதை நான் பார்க்கிறேன். பல்வேறு பிரதேச சபைகள், அதுபோல நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இளைஞர் அமைப்புகள், பல்வேறு ஒன்றியங்கள் கட்சி ரீதியாக அல்லாமல் இதிலே அமைப்பு ரீதியாக இன்று திருக்கோவில் பிரதேச சபை தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பல்வேறு பிரதேச சபைகள் தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றன. வவுனியா மாநகர மேயர் இந்த நாளில் அறைகூவல் விடுத்திருக்கிறார். வடக்கில் மூலை முடுக்கெல்லாம் இராணுவம் ஹர்த்தால் மூலம் எதிர்ப்பை காட்டுவோம் என்று. எனவே இது மிக முக்கியமான ஒரு ஒரு மாற்றத்துக்குரிய நடவடிக்கையாக பார்க்க வேண்டும். இதன் மூலமாக அரசியல் லாபம், இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கிற முயற்சி, அப்படியான விடயங்கள் எல்லாம் புறந்தள்ளுங்கள். இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பது பற்றிய விடயங்களை பற்றி சொல்லும் போதுதான் நேற்று முன்தினம் எதிர்க்கட்சிகள் ஒன்றாக கூடி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துகிறார். தங்களுக்கு இடையிலான கலந்துரையாடல்னு சொல்வோம். அது ஒரு பொது மேடை என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது. இது ஜி எல் பீரிஸ் தான் அழைத்திருந்தார். ஆனால் ஜி எல் பீரிஸ் எதிரணிகளை கூட்டிச் சேர்க்கவில்லை என்று மிக தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டது. இது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினால், தமிழ் முற்போக்கு கூட்டணியினால், ஏனைய பல்வேறு உதிரி அமைப்புகள் பலவற்றினால் இப்படியான விடயம் விளக்கம் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இது பற்றி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தும் போது அரசாங்கத்துக்கு எதிராக சூழ்ச்சி நடக்கிறது, எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணி ஒன்றை உருவாக்கப் போகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கு மனோ கணேசன் என்று தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே பதில் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அந்த பதில் மிக திருத்தமான விளக்கமாகவும் அதே வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கான பதிலாகவும் அமைந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். இது அரசியல் அடிப்படையில், ஜனநாயக அடிப்படையில் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்ற களமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு உரையாடலை உருவாக்குவதற்காக தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் பற்றிய கலந்துரையாடலுக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றதே தவிர மற்றபடி அரசாங்கத்துக்கு எதிராக செய்யப்படுகின்ற சூழ்ச்சியாகவோ சதியாகவோ இல்லாவிட்டால் ஒரு எதிர்த்தரப்பின் யுக்தியாகவோ இதை கருத வேண்டிய தேவை கிடையாது என்று மனோ கணேசன் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இதற்கான வித்தியாசமான வியாக்கியானத்தை கொடுத்திருப்பதானது ஒன்று, அவர் இது குறித்து புரிந்து கொண்ட தவறான விடயமாக, இல்லாவிட்டால் அவர் இன்செக்யூரிட்டி என்று சொல்லப்படுகின்ற பாதுகாப்பின்மை பற்றிய உணர்வு ஒன்றை வெளிப்படுத்துவதாகவே இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்றபடி இந்த அரசாங்கம் மக்களால் நிராகரிக்கப்படும் வரை, அடுத்த தேர்தலில் தோற்கடிக்கப்படும் வரை இந்த அரசாங்கம் தான் ஆட்சியில் இருக்க போகிறது. அவர்கள் நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் எதிர்க்கட்சியினால் முன்வைக்கப்படும், மக்களது கருத்துக்கள் எதிர்க்கட்சிகளினால் ஒன்றாக சேர்ந்து சொல்லப்படும், அதற்கான ஜனநாயக வழி உருவாக்கப்படுவது குறித்த ஒரு கலந்துரையாடலாக இது இடம்பெற்றதே தவிர எதிர்க்கட்சிகளின் மேடையை தவிர பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி கிடையாது என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எனவே இது மீண்டும் ஒரு தடவை சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. மற்றபடி வெளியான ஊடக தகவல்கள் சில சில ஒரு சில ஊடகங்களில் திட்டமிட்டு பரப்பப்பட்ட சில தவறான தகவல்கள் போல ஒரு பரந்துபட்ட விரிந்த ஒரு கூட்டணி ஒன்றின் வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது போன்ற செய்திகள் தவறானவை என்பதை பல பேரும் இப்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இந்த நாளில் வெளியான இன்னும் ஒரு பரபரப்பான விடயமாக அமைந்திருக்கின்றது. அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வம்மி அடி அந்த பகுதியில் உள்ள ஒரு ஆற்று பகுதியிலே காணப்படுகின்ற மரம் ஒன்றின் கீழே மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டுகள் மற்றும் ஆயுதங்களின் உதிரிப்பாகங்கள் போன்றவை கைப்பற்றப்பட்ட சம்பவம் இது இன்று சனிக்கிழமை காலையிலே திருக்கோவில் போலீசார் கைப்பற்றியிருக்கின்றார்கள்.
அம்பாறை மாவட்டத்தின் அரச புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் விசேட நடவடிக்கையின் போது ஐந்து கைக்குண்டுகள் இவ்வாறு மீட்கப்பட்டதோடு ஆயுதங்கள் சிலவற்றின் உதிரிப்பாகங்களும் மீட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக யுத்த காலங்களில் இந்த பகுதிகளில் தமிழீழ விடுதலை புலிகளின் முகாம் இருந்ததாகவும் மேலும் பல ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் இப்பொழுது தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். அண்மை காலத்தில் பிள்ளையானின் கைது, அதைத் தொடர்ந்து அவரது மிக பெரும் நெருங்கிய சகாவாக இருந்த இனிய பாரதி மற்றும் அவரது சகாக்களின் கைதுகள் ஆகியவை தொடர்பாக இடம்பெற்று வருகின்ற பல்வேறு சம்பவங்கள் பற்றியும் இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கலாம் என்ற வெளியான தகவல்களை அடுத்து போலீசார் இது பற்றிய தெளிவாக்கம் ஒன்றை வழங்கியிருக்கின்றார்கள். இது கைக்குண்டுகள் மற்றும் ஆயுதங்களின் உதிரிப்பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது முன்னைய தமிழீழ விடுதலை புலிகளின் முகாம்கள் அமைந்திருந்த பகுதியாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதேவேளை இன்றைய நாளில் ஒரு பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுகிறது. தெற்கு பகுதியிலே, பாதுக்க பகுதியிலே பாதுக்க போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு பொறுப்பு அதிகாரி மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார் சீதாவக்கை பிரதேச சபையின் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர். அவர் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட வேண்டும் என்று இன்று ஹோமாகம பதில் நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். நேற்று பதினைந்தாம் தேதி பிற்பகல் பாதுக்க பகுதியில் உள்ள முச்சக்கர வண்டியும் காரொன்றும் மோதிய விபத்துக்குள்ளான சம்பவத்திலே போலீசார் காரின் சாரதியை மது போதையில் காரை செலுத்தியிருந்தார் என்ற குற்றத்தின் அடிப்படையில் கைது செய்திருக்கின்றார்கள். அதுபோல விபத்துக்கு காரணமான அந்த காரையும் கைப்பற்றியிருந்தார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பாதுகை போலீஸ் நிலையத்துக்கு சென்று அங்கே போலீசாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுகிறார். பின்னர் அவர் போலீஸ் அதிகாரிகளை தாக்கி இருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் உடனடியாக காவல்துறையினர் பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில், இடுபறியின் மத்தியில் அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தி இருக்கிறார்கள். இதற்குத்தான் இப்பொழுது நீதிபதி அவரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறார். அரசியல் அதிகாரம் என்பது ஒரு போதைதான் பல இடங்களில் பல பேருக்கு. எனவே அதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு சட்டம் தன்னுடைய கடமையை சரியான முறையில் செய்ய வேண்டும் என்பதை இந்த சம்பவமும் மீண்டும் காண்பித்திருக்கிறது. இப்போது நாங்கள் சர்வதேச செய்திக்கு செல்வோம். இன்று அலாஸ்காவிலே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் இடையிலான சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. டொனால்டு Trump மீண்டும் பதவிக்கு வருவதற்கு காரணமாக அமைந்தவர் விளாடிமிர் புட்டின் என்று சொல்லி பலத்த குற்றச்சாட்டுகள் எதிர்த்தரப்பினாலும் பல்வேறு மூன்றாம் தரப்புகளாலும் சொல்லப்பட்டு வந்தன. விளாடிமிர் புட்டின் பல்வேறு இணைய வழியிலான உதவிகளை, அதுபோல சட்டத்துக்கு புறம்பான பல்வேறு வாக்கு மாற்றுகின்ற உதவிகளை, இல்லாவிட்டால் வாக்காளர்களின் மனநிலையை மாற்றுகின்ற உதவிகளை, உத்திகளை வழங்கியிருந்தார் என்பது நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வரும் நேரத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கும் புட்டினுக்கும் இடையில் ஒரு ஒத்த அலைவரிசை ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது பலராலும் கருதப்படுகின்ற ஒரு விடயம். டொனால்ட் ட்ரம்பும் தான் பதவிக்கு வரும்போதே யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து ஐரோப்பாவில் ஏற்பட்டுள்ள பதற்ற சூழ்நிலை, குறிப்பாக ஐரோப்பாவின் கடந்த எண்பது ஆண்டுகளில் இப்படியான பதற்ற சூழ்நிலை ஏற்படுத்தது ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. எனவே அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதி வழங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் இந்த சந்திப்பு இடம்பெறுவதாக சொல்லப்பட்டிருந்தது. இன்று உலகமே எதிர்பார்த்திருந்த ஒரு சந்திப்பு என்று சொல்லக்கூடிய சந்திப்பு.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை டொனால்ட் Trump கையிலாக கொடுத்து வரவேற்ற அந்த காட்சி உலகம் முழுவதும் மிக ஆர்வத்தோடு பார்க்கப்பட்ட ஒரு காட்சியாக அமைந்திருந்தது. ஆனால் இந்த சந்திப்பு எந்த விதமான முடிவும் இல்லாமல், முற்றும் இல்லாமல் முற்று பெற்றிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. டொனால்ட் Trump இது குறித்து தன்னுடைய தனிப்பட்ட சமூக வலைத்தளம் ட்ருத் சோஷியலிலே குறிப்பிட்டிருக்கின்ற விடயத்தை பொறுத்தவரை, நாங்கள் ஒரு சில அடிகளை முன்னோக்கி வைத்திருக்கிறோம் சமாதானத்தை ஏற்படுத்துவது குறித்து. ஆனால் there is no deal until there's a deal என்பதுதான் அவர் தன்னுடைய வாசகமாக சொல்லுகின்ற விடயம். அதாவது இதுவரைக்கும் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை, ஒரு முடிவு எட்டப்படும் வரை எந்த முடிவும் இல்லை என்பதுதான் டொனால்ட் Trump சொல்லியிருக்கின்ற விடயம். அதாவது No Deal என்பதுதான் இப்போது விடயம். இந்த சந்திப்பு எந்த வகையில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், ஒன்று, டொனால்ட் Trump அழைத்தவுடன் புட்டின் வருகிறார், அது உலகம் முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இப்பொழுது அமெரிக்கா தான் தன்னுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகிற சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனைய நாடுகள் அடங்கி போய் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அப்படி அடங்காத நாடுகளை தன்னுடைய தீர்வை மூலமாக, டரிஃப் மூலமாக டொனால்ட் Trump கட்டுப்படுத்தி கொண்டு வருகிறார். முன்பு யுத்தம் மூலமாக கட்டுப்படுத்தியவர் இப்பொழுது பொருளாதார யுத்தம் மூலமாக தன்னுடைய மிக பெரும் அணுவாயுதமாக இந்த டரிஃபை வழங்கி ஏனைய நாடுகளை தன்னுடைய காலுக்கு கீழே சரணடைய வைக்கிறார் என்பதுதான் சொல்லப்படுகின்ற விடயம். ஆனாலும் இந்த இடத்துல புட்டின் ஒரு பக்கம் வென்றிருக்கின்ற விடயத்தை பாருங்கள். புட்டின் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு செல்லப்பட வேண்டும் என்று சொல்லி பல பேரும் கருதி இருக்கிறார்கள். ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்காவிடமிருந்து கொள்வனவு செய்ய வேண்டிய எண்ணெய் மற்றும் எண்ணெய் வளத்தை ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்தது என்று இந்தியாவுக்கு தீர்வையை இம்முறை அதிகரித்து பெனால்டி தண்டத்தையும் அறவிட்டுகிறார் டொனால்ட் Trump. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடுகளாலும் ஏன் அமெரிக்காவினாலும் யுக்ரைன் மீது படையெடுத்தார் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினையும் ரஷ்யாவையும் கடுமையாக அண்மை காலத்தில் சாடி வந்தார்கள், கண்டித்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற விளாடிமிர் புட்டின் டொனால்ட் ட்ரம்புக்கு முன்னால் அமர்ந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுவும் அமெரிக்காவுக்கு சென்று பேசக்கூடிய சூழ்நிலை ஒன்று உருவாகி இருக்கிறது. டொனால்ட் Trump அவரை அழைத்து இணக்கமாக பேச வேண்டிய சூழ்நிலை ஒன்று வந்திருக்கிறது என்று வரும்போது அது புட்டினுக்கு கிடைத்த ராஜதந்திர ரீதியிலான வெற்றியாக பல பேரால் பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை முற்றேதும் இல்லாமல் முடிவடைந்திருக்கிறது என்று சொல்லப்படும் போது டொனால்ட் Trump அமைதியை நோக்கி நாங்கள் அடியொன்றை எடுத்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லியிருப்பது ஒரு பக்கமாக அவர் சொல்லியிருப்பது, மறுபக்கத்தின் பேச்சு எதுவும் இல்லாமல் விளாடிமிர் புட்டினின் கருத்து எதுவும் இல்லாமல் டொனால்ட் Trump குறிப்பிட்டிருப்பது அமெரிக்கா அழுத்தத்தை கொடுத்து புட்டினை அடிபணிய செய்திருக்கலாம் செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகின்ற விடயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இதுவரைக்கும் ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் நாட்டின் தலைவர், இது பற்றி என்ன கருத்தை சொல்வார், அவர் இது பற்றி எடுக்கக்கூடிய முடிவு என்ன என்பது குறித்து யாரும் இதுவரைக்கும் பேசவில்லை. கீவ் இல்லாவிட்டால் யுக்ரைனின் தலைநகரத்திலிருந்து இதுவரை அது பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. மறுபக்கம் விளாடிமிர் புட்டினின் தரப்பிலிருந்தும் இதுவரை உத்தியோகபூர்வமான தகவல் எதுவும் இல்லை. இங்கே அமைதி பேச்சுவார்த்தை இணக்கம் ஒன்று ஏற்படுவதாக இருந்தால் ரஷ்யா யுக்ரைனிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதுதான் முன்பு ஜெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த வேளையில் வெள்ளை மாளிகையில் வைத்து சொன்ன விடயமாக சொல்லப்படுகிறது. அதற்கு புட்டின் என்று இணங்கி இருக்கிறாரா? இது மீண்டும் ஒரு தடவை அமெரிக்காவின் தலையீட்டோடு இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான சமாதான பேச்சுவார்த்தை கொண்டு வரப்படுவதாக சொல்லப்பட்டது. அப்படியான நிலை ஒன்றை போன்றதுதானா? தற்காலிகமாவது அந்த இடத்திலே பதற்றம் குறையுமா என்பதுதான் ஐரோப்பிய நாடுகளும் உலகமும் பார்த்திருக்கின்ற விடயம். இதற்கான பதில் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும் என்று நாங்களும் பார்த்திருக்கலாம். இந்த நாளில் நான் குறிப்பிட்ட இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு இருக்கிறேன். ஆரோக்கியமான உரையாடல்கள் தொடரட்டும். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம்.